வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரைட் கார்டன் சேனல். இந்த வீடியோ பதிவு என்னன்னா, என்னுடைய வீட்டுடைய முன்னாடி தோட்டத்தில் இருக்கிற இந்த பன்னீர் ரோஸ் தாங்க. திடீர்னு இன்றைக்கி காலையில் 3 பன்னீர் ரோஸ் பூத்திருந்தது. அந்த வீடியோ தான் பார்க்குறோம். இது ஆக்சுவலாக வந்து 15க்கு 15ன்ற க்ரோ பேக்கில் நாங்கள் வச்சுருந்தோம். ரொம்ப நாள் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் மண்ணெலாம் குறைவாக தான் போட்டிருந்தோம். ஆனால் இது வந்து வளர்ந்து இப்போ நல்லா அழகாக 3 பூ வச்சுருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வச்சுருந்தது, அதை நான் வீடியோவில் கவர் பண்ணலை. 3 பூ வச்சுச்சு. இதுதான் எங்கள் முன்னாடி இருக்கிற தோட்டம். இதில் வந்து நிறையா செடிங்களே நான் வச்சுருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 3 பூ இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து அத்தி மரம், இன்னும் காய் வைக்கல. இது அவரைக்கொடி. மூங்கில் வச்சுருக்கோங்க. மூங்கில் நல்லா வளர்ந்துருக்கு. ஒரு மூங்கில் கூட வெட்டி பயன்படுத்துறதுக்காக வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து சிறகு அவரை நிறையா வச்சுருக்குங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதுதாங்க, சாரி, இது வந்து சிறகு அவரை இல்லை, பூனைக்காளி விதை, பட்டர் பீன்ஸுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது வந்து நிறையா கொத்து கொத்தாக இருந்தது, நிறையா யூஸ் பண்ணிட்டாங்க. பார்க்குறீங்களா? இதுதான், இது கருப்பு பூனைக்காளி விதை, பிளாக் பட்டர் பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதாங்க முன்னாடி இருக்கிற மாடித்தோட்டம். இதெல்லாம் ஒரு மாதிரி திராட்சை பந்தல் எல்லாமே இருக்கிறதால இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பந்தல் போட்ட மாதிரி இருக்கும். இதுதான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துருக்கீங்க. இதுதான் எங்களுடைய வீட்டினுடைய முன் தோட்டம். Thanks.